மாண்புமிகு கழக தலைவர் தமிழக முதல்வரின் பிறந்த நாளை ஒட்டி சூளகிரி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் நடைபெறும் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் கழகத்தினர் திரளாக பங்கேற்ற ஒன்றிய செயலாளர் நாகேஷ் அழைப்பு. கழகத்தின் தலைவர் தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் தளபதியார் அவர்களின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களின் வழிகாட்டுதல் படி ஆற்றல் மிகு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனைப்படி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் சூளகிரி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பேரிக்கை புதிய பேருந்து நிலையத்தில் வருகின்ற பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடைபெற உள்ளது. தலைமை கழக செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தமிழன் பிரசன்னா சிறப்புரை ஆற்ற உள்ளார். மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் பி முருகன், ஹோசூர் மேயர் சத்யா ஆகியோர் முன்னிலை வகிக்கும் நிலையில் சூளகிரி வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாவட்ட, மாநில, ஒன்றிய கிளை நிர்வாகிகள், தொண்டர்களாக டாக்டர் கலைஞரின் உடன்பிறப்புகள் திரளாக பங்கேற்குமாறு அழைக்கிறோம். பொதுக்கூட்டத்தை தலைமை தாங்கி உங்கள் வருகையை எதிர்நோக்கும் கே நாகேஷ், ஒன்றிய கழக செயலாளர், சூளகிரி வடக்கு ஒன்றிய திமுக.